கொஞ்ச நாள் நிம்மதியா உன்னோட தொல்லை இல்லாம சந்தோஷமா இருந்தேன். மறுபடியும் எதுக்காக இங்க வந்த?
உன் மேரேஜ் காப்பிரைட்ஸ் எல்லாம் உன் அண்ணனுங்க கிட்ட இருக்குன்னு சொன்னால, அதான் ஸ்ட்ரைட்டா அவங்களே அட்டாக் பண்ணிடலான்னு வந்துட்டேன். கூடிய சீக்கிரமே அவங்க வாயாலேயே மாப்ள அப்படின்னு கூப்பிட வைக்கிறனா இல்லையான்னு பாரு.
அநியாயமா நீ சாவ போற.
<laughs> I don't care. நம்ம காதலுக்காக எவ்வளவு அடி வேணாலும் வாங்கலாம், ஆனா நம்ம காதல் மட்டும் அடி வாங்கிட கூடாது. அதான் my policy.
இந்த பாலிசி இன்சூரன்ஸ் எல்லாம் என் அண்ணனுங்க கிட்ட வேகாது.
<laughs> ரொம்ப உணர்ச்சி வசப்படாதம்மா, உனக்கு விஷயமே தெரியாது. உங்க அண்ணனுங்களை நான் ஒரு டைப்பா கைக்குள்ள போட்டு வச்சிருக்கேன். நான் குனி நான் குனிவாங்க, குதி நான் குதிப்பாங்க. Coming sir. பாத்தியா, சொல்லி ஒரு நிமிஷம் கூட முடியல, அதுக்குள்ள என்ன கூப்பிட்டாங்க. ஓ, எல்லா விஷயத்துக்கும் அவங்களுக்கு நான் தான் தேவைப்படுறேன். இதுக்கு பேர் தான் கிரிப்ல வச்சுக்கிறதுங்கிறது. என்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா?
லெட்டர் டைப் பண்ண சொன்னேன், அடிச்சியா?
இன்னும் அடிக்கல சார்.
அப்ப நான் அடிக்கட்டா?
ஓ, உங்களுக்கு அடிக்க தெரியுமா?
எனக்கு அடிக்க மட்டும்தான் தெரியும்.
ஐயோ அம்மா, அடிக்கிறதுனா இதுவா? நான் டைப் அடிக்கிறது நினைச்சேன். ஐயோ அம்மா.
முன்னாடி எல்லாம் ஒழுங்கா இருந்துச்சு, வந்த பின்னாடி தான் அத்தனையும் கந்தர்கோலம் ஆயிடுச்சு. ச்சே.
அப்பவே நான் சொன்னேன்ல, எல்லாத்துக்குமே நான் தான் உங்களுக்கு தேவைப்படுவேன். அடிக்கிறதுனா கூட நான் தான் உங்களுக்கு தேவைப்படுவேன். எவ்வளவு மரியாதை, எவ்வளவு மரியாதை. பின்னிட்டாரே இவனுங்க கைய கடவுள் உலக்கையால பண்ணிருப்பாரோ.
சத்ரு, இப்படி எல்லாம் நடக்கும் தான் நான் உங்ககிட்ட அப்பவே சொன்னேன். தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடு.
நீ என் கூட வரப்பதான் நான் இங்க இருந்து போவேன்.
நீ என்னோட ப்ராப்ளத்தை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற.
தேவி, உன் ப்ராப்ளம்ஸ் என்னன்னு எனக்கு தெரியும். அது தெரிஞ்சுதான் நான் இங்க வந்தேன். நீ படிப்பை விட்டதுனாலயோ இப்படி உட்கார்ந்து வேதனைப்படுறதுனாலயோ உங்க அண்ணனுங்க மாற போறதில்ல. அவங்கள வழிக்கு கொண்டு வரணும்னா மூக்கணாங்கயிறு போடணும். அப்படின்னா அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். அவங்களுக்குன்னு பொண்டாட்டி பிள்ளைங்க வந்தாதான் அவங்க ரெண்டு பேரும் மாறுவாங்க.
அது நடக்கிற காரியம் இல்ல சத்ரு. நானும் எத்தனையோ விதமா முயற்சி பண்ணிட்டேன். பூஜை விரதம்னு கூட இருந்து பார்த்துட்டேன். ஆனா அவங்கள என்னால மாத்தவே முடியல.
மந்திரத்தால சாதிக்க முடியாதத தந்திரத்தால சாதிக்கலாம். அப்படி தந்திரத்தாலையும் சாதிக்க முடியலன்னா குதந்திரம்.
ஏய் ஏய், என்ன தள்ளி போற? எல்லாரும் ஒரே வீட்டுல தானே இருக்கோம். சேர்ந்து சாப்பிடுவோம், சேர்ந்து தூங்குவோம், சேர்ந்து குளிக்கலாம். இந்த மாதிரி வேணாம் வேணாம் சொல்லிட்டேன். அப்புறம் ரொம்ப கெட்டவனா.
என்னை பத்தி உனக்கு தெரியாது. கேடி கம்பெனி ஓனர்னா தில் இருந்தா நேருக்கு நேரு வா. ஓ ஏய் மோகினி பிசாசு, கடைக்கு வா, உன்னை வச்சுக்கிறேன். உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லுவே, என்கிட்ட காமெடி எல்லாம் வேண்டாம், அப்புறம் சீரியஸ் ஆயிடுவேன். மொத்தத்துல பொண்ணுங்களும் முதலுங்களும் ஒண்ணுதான்ப்பா, முழுங்கிடுதுங்க.
என்ன கண்ணா, இவ்வளவு நாள் முறுக்கிக்கிட்டு திரிஞ்ச உன்ன ஒரு பொண்ணு தோக்கடிச்சிடுச்சுல. சூப்பரா கண்ணா, நீ தோத்து போயிட்டல, தோத்து போயிட்ட.
சிரிக்கிற நீ, சிரிக்கிற நீ.
நீ அந்த பொண்ணுகிட்ட தோத்து போனாலும் ஜெயிச்ச மாதிரி தான்டா. கெட்டிக்கார பொண்ணுடா அது.
உனக்கு பிடிச்சிருந்தா நீயே கட்டிக்க போ. என்ன கட்டிக்கார பொண்ணு தானே சொன்ன, நீ அவ கழுத்துல தாலியை கட்டி கல்யாணம் பண்ணிக்கிட்டு கொடுத்து நடத்து போ. போடா. பெருசா வேண்டாம் சொல்றது. கட்டிக்கார பொண்ணு, கட்டிக்கார.
மீனாட்சி.
யாரு?
நான் தான் சத்ரு.
நீயா? இங்க ஆம்பளைங்க வரக்கூடாது.
அதனாலதான் பொம்பளையா வந்திருக்கேன். இது எப்படி இருக்கு?
கேவலமா இருக்கு. அது இருக்கட்டும், அன்னைக்கு நான் கொடுத்த ஆரஞ்சு மிட்டாய கண்ணன் கிட்ட கொடுத்தியா?
கொடுத்தேன், கொடுத்தாரு.
ஆ. என்னது?
நான் அவருக்கு கொடுத்தேன், அவர் எனக்கு கொடுத்தாரு.
ஆ.
மீனா, ஆரஞ்சு மிட்டாய சாப்பிட்டா வயத்த போய் கலக்குமே தவிர மனசுல எந்த ஃபீலிங்ஸும் ஏற்படுத்தாது.
பின்ன என்ன பண்றது?
நாளைக்கு என்ன ஸ்பெஷல்?
சாம்பார் சாதம்,
புளி சாதம் இல்லையா? நான் கேட்டது நாளைக்கு நம்ம ஊர்ல என்ன நடக்க போகுதுன்னு இல்லையா?
பொங்கல் திருவிழா. ஆ.
நாளைக்கு பொண்ணுங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? மஞ்சள் குங்குமத்தை கழனி தண்ணியில கரைச்சி, மஞ்சள் குங்குமத்தை தண்ணியில கரைச்சி மனசுக்கு பிடிச்ச ஆம்பளைங்க மேல ஊத்துவாங்க.
எனக்கு தெரியும்.
திருடி. நாளைக்கு மஞ்சள் தண்ணியோட ரெடியாயிரு. உனக்கு பிடிச்ச கண்ணனோட மனச காதல் சாவி போட்டு திறந்து அனுப்ப வேண்டியது என் கடமை. இது சத்தியம், சத்தியம், சத்தியம். ஓகேவா?
ஏய் யாரு? ஏய் நில்லு, ஓடாத, நில்லு. ஏய் யாரு? மாட்டை தொலைச்சிடுவேன். ஏய் நில்லு.
இந்தாங்க, எடுத்ததுனால வந்துச்சு.
இது எப்படி உங்ககிட்ட வந்தது? ஏய் என்னது?
பாருங்க தெரியும்.
ஏய் நில்லு.
போ போன்னு நீங்க விரட்டி அடிச்சாலும் அவங்க போகாத போதே எனக்கு டவுட் வந்துச்சு.
என்ன டவுட்?
நான் எல்லாத்தையும் பார்த்துட்டேன்.
என்ன பார்த்த?
மேடம் ஊத்திட்டாங்க, சார் நனைஞ்சிட்டீங்க, லவ் தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சே. லைன்.
கண்ணா.
யாரு?
என் தங்கச்சி கல்யாணம் சார், 2 நாள் லீவ் வேணும் சார்.
கல்யாணம் உன் தங்கச்சி பண்ணிக்குவா, நீ போய் உன் வேலையை பாரு.
அது இல்லை சார், என் தங்கச்சியை லவ் பண்ண பையனே கட்டி வைக்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார். இப்போ லீவ் இல்லைன்னு சொன்னேன், எப்படி சார்?
என்னது, காதல் பண்ண பையனோடயே உன் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறியா?
ஆமாம் சார்,
நீ கிரேட்டியா. ஆமா, எவ்வளவு நாள் லீவ் வேணும்னு கேட்ட?
2 நாள் சார்.
2 நாள் எதுக்கியா? 2 வாரம் லீவ் எடுத்துக்கோ.
Thank you sir, ரொம்ப சந்தோஷம் சார்.
அப்படியே 10,000 ரூபாய் அட்வான்ஸ் வாங்கிக்கோ.
சார் பாஸ் சார்.
யோ பாசனையா பாஸ், நான் தான் உனக்கு பாஸ்.
அது இல்லை சார், பாஸ் வந்துட்டார் சார்.
சார் சார் நீங்க தான் சார் எனக்கு பாஸ். அதை நான் இவங்களுக்கு ஸ்ட்ராங்கா எடுத்து சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
தாசங்க.
ஏய் போங்க, வேலையை பாருங்க போங்க. தாஸ் சார் ரொம்ப பிஸி சார். எங்க போயிருக்காருன்னு தெரியாது சார், ஆனா லாரியில போயிருக்காரு சார்.
லாரிலியா?
ஆமா சார்.
யார் கூட?
சங்கீதா மேடம் கூட.
சங்கீதாவா?
ஆமா சார், சிங்கர் சங்கீதா. அவங்க 2 பேரும் இப்போ I love you சொல்லிக்கிட்டு டூயட் பாடிக்கிட்டு சந்தோஷமா இருப்பாங்க.
உண்மையாவா?
உண்மைதான் சார், அவங்க 2 பேரும் இப்ப லவ் பண்ணிட்டு இருக்காங்க.